மத்தேயு பத்தொம்போது இருபத்தாறு சொல்லுங்க அண்ணா. மத்தேயு பத்தொம்போது இருபத்தாறு நான் வாசிக்க பார்ப்போம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். எப்படியா? மனுஷனால எல்லாம் முடியாது. மனுஷனால எல்லாம் செய்ய முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். அப்படின்னா நம்ம ஒரு பிரச்சனை, ஒரு வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு தேவைகள், வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும்னு ஒரு மனுஷன் காலில் விழுறதோ, ஒரு மனுஷங்கிட்டே போய் நிற்கிறதோ எதுக்கு? ஆண்டவர்கிட்ட நில்லுங்களேன். ஏன் மனுஷன்ட்ட போகாத ஆண்டவர்கிட்ட போகிற? மனுஷன் தானே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கான். இப்படி தான் நிறைய பேர் கேள்வி வருது. ஏன்னா எதுக்கு இடையில பைத்தியக்காரன் கணக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கேள்வி இப்படி தான் மனுஷன் எல்லாருக்கும் வருது. ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைங்க. இருந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணி பாருங்களேன். கிடச்சி நன்மை பெற்றதுனால நான் சொல்கிறேன். இதே மாதிரி நன்மை பெற்ற நிறைய பேர் பார்க்க கூட செய்வாங்க, அவங்களும் சொல்லுவாங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் விடுதலை கிடைச்சே தீரும். ஒரு மனுஷன் மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு விடுதலை வாங்குறீங்க அப்படின்னா வாங் வாங்க கூட முடியாது. ஏன்னா அவனால் என் அவனுக்கு நாளைக்கு என்ன ஆகும்னு கூட அவனுக்கே தெரியாது. இதில் நீங்கள் அவன்கிட்ட போய் விழுந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதனால் நான் சொல்கிறேன், ஆண்டவர்கிட்ட விசுவாசமாக இருங்க, ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருங்க. மனுஷன் மனுஷ காலில் நீ விழாதங்கிற ஆண்டவர் கண்டிப்பாக ஒரு மனுஷனை வச்சு எதனாலும் உங்களுக்கு செஞ்சு முடிப்பார். அவரே இறங்கி வந்தனாலும் உங்களுக்கு செஞ்சு முடிப்பார். ஒரு மனுஷனை வச்சுனாலும் உங்களுக்கு செஞ்சு முடிப்பார். நீங்கள் போகிற இடம் ஆண்டவர்கிட்டயா இருக்கணும். தேவனால் கூட காரியம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாது. அவர் சொடக்குப்பட்டால் பூமியே உருவாகும். நம்ம அதனால என்ன, அவர்கிட்ட போய் கேட்டால் போதும். அவர் எதனாலும் நமக்கு செஞ்சு வைப்பார். எந்த முடியாத காரியத்தினாலும் முடிச்சு வைப்பார். அதனால் அவர்கிட்ட கேளுங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா காரியமும் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதுதான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.